It's very cute. What is Your name?
Thank you. Millie.
Hey, Millie. Hello, hello. My India, this God, Bhairavar.
Oh, really?
God.
Is what?
India.
It's God.
Kashi,
Are you kidding?
God. Bhairavar name.
Oh my God.
Kala Bhairavar. Time இவர் தான் ஃபிக்ஸ் பண்ணுவாராம்.
Oh, wow.
And my time, your time.
Oh, wow.
Kala Bhairavar.
Oh, wow. Beautiful. You say hello, Millie. You say hello. She'll say hello.
Very nice. Cute, Cute, Cute.
Thank you. Thank you. Thank you.
<laughs> Ah, excellent.
Thank you, love. We're sitting in the shade. Wait for him. Oh, we'll sit over here. Over there. Sit over here. Sit over here, Kate.
நல்லா இருக்குல்ல? Very nice, cute, excellent இல்லை? இப்போ இந்த இடத்துல இந்த அலையெல்லாம் பார்க்கையில அந்த லைட்டிங் மேலே இருக்க அந்த லைட்டிங்கோட அந்த அலையோட இது பாருங்க, ஃபிஷ் மிதக்கிற மாதிரி, லாட் ஆஃப் ஃபிஷ்ஷு மிதக்கிற மாதிரி இருக்குது. அது ஒன்றுமே இல்லை, எல்லாம் ஷேடோ. அவ்வளோ என்னது shadow, yellow colour shadow. Nice இல்லை? குட். ஏ வணக்கம் வணக்கம், thank you. ஏன்னா நீங்கள் ஒரு ஏரியா இங்கே ஃபார்ம் பண்ணிட்டீங்க. போய் எல்லாரும் சேர்ந்து கேம் விளையாடுங்க.
அது கேர்ள்ஸ் நம்ம பாய்ஸ்.
நல்லா சூப்பராக டான்ஸ் பண்ணீங்க ஐயா, அருமையாக பண்ணீங்க எல்லாம்.
Who's Adi, your brother?
Hi hi ma'am, hello hello hello. Cute, very cute. My age 70. Cute. God bless you.
கல்பாக்கத்தில் இந்த மாதிரி இதுக்குள்ளே நியூட்ரிஜன் நைட்ரஜன் அது அணுவை பிளந்துறதுனால அந்த விஷவாயுவை கொண்டு போய் இவ்வளோ தூரம் உள்ளே கொண்டு போய் விடுவாங்க. அப்போ அதிகமாக லாட் ஆஃப் என்ன சொல்கிறது பிரான் எறா அதெல்லாம் அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நல்லா கிடைக்கும். அவ்வளோ தூரம் ஏரியாவில் உள்ள எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குல்ல, அற்புதமாக இருக்குது. இந்த இன்னொரு Bhairavar வராரு, அவரை பார்ப்போமா? க்யூட் Bhairavar வராரு பாருங்க. வெரி நைஸ் இல்லை, வெரி நைஸ். மணல், கடல் மணல் எவ்வளோ நல்லா இருக்குல்ல. நம்ம வந்து என்ன சொல்கிறது, கல்பாக்கம் பீச்சு, மகாபலிபுரம் பீச்சு, அப்புறம் கோவா, இன்னும் நல்ல இடம் இல்லை, ரொம்ப ஸ்மார்ட், வெரி நைஸ். எல்லாரும் வெயிலுக்காக காலை நீட்டி இருக்காங்க பாருங்க. அங்கே ஒரு அதை வந்து இந்த பள்ளம் ஊற்று, இதை தோண்ட தோண்ட என்ன கிடைக்கும் அங்கே? ஊற்று நீர் நல்ல டேஸ்ட்டாக குடிக்க உப்பு கைக்காமல் இருக்கும். வெரி நைஸில், அற்புதமாக இருக்கு பாருங்க. காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை. நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை, என் பார்வை போலே உன் பார்வை இல்லை. டிங்கிரி டிங்காலே மீனாட்சி டிங்கிரி டிங்காலே, உலகம் போற போக்க பாரு தங்கமத்தினாலே. ஏ டிங்கிரி டிங்காலே மீனாட்சி டிங்கிரி டிங்காலே. ஆலயமணியின் ஓசை அற்புதமான ஓசை, நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை, என் பார்வை போலே உன் பார்வை இல்லை. மியா மியா பூனைக்குட்டி, வீட்டை சுத்தும் பூனைக்குட்டி, அத்தான் மனசு செல்ல கட்டி, அவர் அழகை சொல்லடி அன்பு குட்டி. அழகான அழகான பாரினில் அன்பான உள்ளங்கள், ஒரு கையில் குழந்தை மறு கையில் நாய் என்ற Bhairavar. அருமையான அழகான டிரைவிங் ஒரு அழகு, டிசிப்ளின் ஒரு அழகு, யாரையும் குர்ரென்று பார்க்காமல் டேக் it ஈஸியாக சொல்லும் அழகு. யார் எப்படி உடை அணிந்தாலும் பிறரை பார்க்காத அழகான அற்புதமான ஃபாரினில் பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் புன்னகை சிந்தி கோலமயில் போல் நீ வருவாயே, கொஞ்சும் கிளியே அமைதி கொள்வாயே. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலர் அல்லவா. வாழைத்தண்டு போல உடம்பு அலே, நீ வாரி இணைச்சா அலே. வண்டி உருண்டோட வண்டி உருண்டோட அச்சாணி தேவை, வாழ்க்கை ஓட வேறுண்டு அன்பு உள்ளங்கள் தேவை. அந்த நாள் முதல் இந்த நாள் வரை மனிதன் மாறிவிட்டான், இயற்கை மாறவில்லை, இயற்கை மாறவில்லை. இல்லை, பைரவரோட அழகு கரடி குட்டி மாதிரி இருக்காங்க பாருங்க. உள்ளுக்குள்ள நம்மளால அப்படி இறங்க முடியுமா? Bhairavar உள்ளே இறங்கி போய் விளையாடுறாரு. நம்மளால இறங்க முடியாதுல்ல. அவர் Bhairavar பாருங்க, கீழே இறங்கி நல்லா ஸ்மெல் பண்ணிட்டு என்ன அழகாக என்ஜாய் பண்ணுறாருல. மீன் பிடிக்கிறவங்க மீன் பிடிக்கிறாங்க அழகாக. நல்லா இருக்குல்ல. அருமை. பைரவருடைய அது அழகு. பாருங்க, ஏறி வராங்க பாருங்க. நம்மளால ஏற முடியுமா? அங்கே ஏறி வராங்க. Very good, good exercise.
Yeah. I'm sorry. Oh wait, so you're keeping it up?
தண்ணிக்குள்ளே போகிறாங்க பாருங்க, தண்ணிக்குள்ளே போகிறாங்க. தண்ணியில் போய் என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ண போகிறாங்க. போகிறாங்களா தண்ணிக்குள்ளே?
பாருங்க, அது பாருங்க, அது பார்த்தா பொம்மை குட்டி மாதிரி இருக்கு. ஆனால் நிஜம் நாய். தண்ணிக்குள்ள இஷ்டமாக அது போகிற இடமெல்லாம் அதனோட ஓனர் என்ன பண்ணுறாரு, கூட்டிகிட்டு போகிறாரு. குளிர் தான், அதனால் வந்து எல்லா இடத்துக்கும் அதை கூட்டிகிட்டு போகிறாரு அவரை. நல்லா இருக்குல்ல, ரொம்ப அருமையாக அற்புதமாக இருக்குது. பெஸ்ட்டு பிளேஸ் இல்லை, வெரி நைஸ் பிளேஸ். அங்கங்கே ஃபிஷ் மாதிரி இது போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு பாருங்க. இறங்கி குளிக்கிறாரு அவர். அது பிரகாரமாக நடந்து வருது எல்லா இடத்துக்கும். பெரியவங்க பாருங்க உட்காந்துருக்காங்க, வயசானவங்க. அருமை அருமை அருமையிலும் அருமை.